ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு தச்ச ப்ளவுஸில் நம்ம டிசைன் எப்படி வைக்கலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம ப்ளெயினாக தைச்சிட்டா திடீர்னு நம்ம கஸ்டமர்ஸ் வந்து இதில் கொஞ்சம் டிசைன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. அப்படி நம்ம தச்ச டிசைனில் சாரி தச்ச ப்ளவுஸில் டிசைன் எப்படி வைக்கலான்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து அந்த பேக் டிசைனுக்கு நம்ம என்ன மாடல் நம்ம வேணுமோ, இப்போ நான் வந்து ஒரு ஃப்ளவர் மாடல் மாதிரி வரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ அந்த மாதிரி வரைஞ்சிக்கிட்டு ஆப்போசிட் கலர், அதாவது சாரீ வந்து எல்லோ கலரு, நான் அந்த கலரில் இருக்கிற துணி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பின் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு மார்க்கிங் பண்ணிக்கிறேன், என்ன டிசைன் வேணும்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது உள் சைடு லைனிங் சைடு நான் மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தெரியறதுக்காக நான் மேலே மார்க் பண்ணி காட்டியிருந்தேன் வரைஞ்சி. அதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு ஒரு எல்லா சைடுமே வந்து நம்ம ஒரு பின்னு குத்தி அதுக்கப்புறம் நம்ம உள்ளே வரைஞ்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த டிசைன் உங்களுக்கு தெரியுதா? அந்த டிசைன் மேலேயே ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டோன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக ஆகிடும். டிசைன் நம்மளுக்கு இந்த வளைவு வரல இப்படின்லாம் நம்ம யோசிக்கவே தேவையில்லை. இந்த மாதிரி பேக் சைடில் டிசைன் வரைஞ்சிட்டு அழகாக அதை மார்க் பண்ண மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டுட்டா நம்மளுக்கு ஃப்ரண்ட், அதாவது மேல் பக்கம் வந்து நமக்கு நல்ல டிசைன் நம்மளுக்கு வந்துடும். இப்போ அந்த டிசைனை Stitch பண்ணியாச்சு. இப்போ வெளியே எடுத்துட்ட பிறகு நம்ம இப்போ அந்த ஸ்டிச்சஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஸ்டிச்சஸ்க்கு அப்புறம் வந்து இருக்கிற கொஞ்சம் துணியை வந்து நம்ம ஸ்டிச்சஸ் அந்த ஸ்டிச்சஸ் ஓரமாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் அந்த டிசைன் அழகாக நம்மளுக்கு வந்துடும். அதாவது இது வந்து நம்ம ஈஸியான மெத்தட் இது. அதாவது இந்த ஈஸியாக குறுக்கு வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும் பாருங்கள், அந்த மாதிரியான மெத்தட் தான் இது. ஈஸியாகவே நம்ம இந்த டிசைன்ஸ் எல்லாம் நம்ம வச்சிடலாம். நம்மளுக்கு ப்ளெயினாக இல்லாமல் டிசைன் ப்ளவுஸ் மாதிரியும் நம்மளுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் அதே கலர் சேம் கலர் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் பேக்கில் நெக்குக்கு பைப்பிங் கொடுத்துடலாம். ஏன்னா அது மட்டும் ப்ளெயினாக தெரியும், அதனால் கொஞ்சம் பைப்பிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக லேஸ் வச்சு இப்போ நம்ம Stitch பண்ண இடத்தெல்லாம் கவர் பண்ணிடலாம். லேஸ் வந்து லெஃப்ட் சைட் ஷோல்டர்லேருந்து நம்ம அதை அட்டாச் பண்ணி பைப்பிங் ஓரமாகவே வச்சுக்கிட்டு அந்த டிசைன் மேலேயே Stitch பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த ஃபினிஷிங் அங்கே கிடைக்கும். இல்லைன்னா நம்ம துணி வந்து கட் பண்ணி விட்டோம் இல்லைங்களா, அந்த துணியெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துடும். ஏன்னா நம்ம ஃபினிஷிங்காக தைக்கல, எமர்ஜென்சிக்கு நம்ம ஒரு டிசைன் இல்லாத ப்ளவுஸை நம்ம இப்படி ஒரு டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வச்சு தைச்சிக்கிறோம். அதனால் நம்ம இந்த மாதிரி லேஸோ இல்லை இதே மெத்தடில் வந்து கிராஸ் பீஸில் நம்ம நாட் அடிப்போம் இல்லைங்களா திருப்பி, அதை மாதிரியே கொஞ்சம் ஒரு கா கால் இன்ச்சு அந்த சைஸ்க்கே வந்து இப்போ நம்ம லேஸ் வைக்கிற சைஸ்க்கே கூட அடித்து திருப்பி நம்ம அதுக்கு மேலே இந்த லேஸ்க்கு பதில் அந்த துணியை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் இதில் வந்து கொஞ்சம் கோல்டு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டு கொடுக்குறேன். அவங்க சாரீலேயுமே வந்து இந்த மாதிரி கோல்டு வரும், அதனால் கோல்டு கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் அந்த கோல்டையே கொடுத்துட்றேன். ஆக்சுவலி அவங்களது வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு பழைய சாரியோட ப்ளவுஸ். அவங்களுக்கு அவங்க அந்த பழைய சாரீ வந்து சாரி ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு இப்போ செட் ஆகலை. அதனால் அதுக்கு பதில் இந்த மாதிரி எடுத்து அந்த சாரீக்கு மேட்சிங்காக தைக்கிறாங்க. நார்மலாக தைக்க வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக நம்மளுக்கு கொஞ்சம் டிசைன் இருந்தால் போதும்னு கேட்கவும் நான் இதை மாதிரி தைச்சி கொடுத்தேன். இந்த டிசைன்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் இந்த தைக்கிற மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸே நம்ம தைச்ச பிறகு வைக்கிற மாதிரியே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஆல்ரெடி ஒரு ரெண்டு வீடியோ நான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தைச்ச டிசைனுக்கு சாரி தைச்ச ப்ளவுஸ்க்கு டிசைன் நம்ம மேலே எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையுமே பாருங்கள். இல்லைன்னா நானுமே அந்த லிங்க்கு கொடுக்குறேன் உங்களுக்கு ஐக்கானில். இதே மெத்தட் தான் நம்ம கைக்குமே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்போ தான் ரெண்டுமே வந்து நமக்கு மேட்சிங்காக இருக்கும். இந்த ப்ளவுஸ் டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்குமே கொடுத்துருங்க. என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த டிசைனில் நடு நடுவில் ஒரு பட்டன் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பட்டனுமே வச்சுட்டேன். கைக்கு மட்டும் கீழே வச்சா நல்லாயிருக்கும், கீழே கொடுத்துட்டேன். நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பட்டன் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. பாய். இது வரைக்கும் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.